அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 18 ஆண்டுகளுக்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சியால் காத்திருக்கும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு கேது 18 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கும்பராசியில் ராகு அமருகிறார், சிம்ம ராசியில் கேது அமருகிறாருங்க. இந்த தருணத்தில் காத்திருக்கும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராகு லாபஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்தில் நுழைவது, அங்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமான சனியுடன் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் இணைந்து தொழில் ஸ்தானத்தை வாக்கிய பஞ்சாகமத்தின்படி வலுப்படுத்துவதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. 10ஆம் இடத்தில் ராகு வரக்கூடிய இந்த தருணம் என்பது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வருமான உயர்வுக்கான பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆனால் அதே வேளையில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் ராகு கேதுவின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீட்டிற்குள் மோட்சக்காரகரான கேது நுழைகிறார். அது ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடமாக பார்க்கப்படுகிறது. அர்த்தாஷ்டக கேது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்திவிட மாட்டார். சுப நிகழ்வுகளில் எதிர்பாராத தடை, அலைச்சல், சிரமம் போன்றவை வரும். அதோடு மட்டுமல்லாது மிக முக்கியமாக உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை அர்த்தாஷ்டக கேதுவாக அமரக்கூடிய மோட்சக்காரகரான கேது உறுதிப்படுத்துகிறாருங்க. காத்திருக்கும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ஸ்தானத்தை சனியுடன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய ராகுவின் அமைப்பால் நிரந்தர வருமானத்தை நோக்கி நகர்வதற்கான யோகம் உண்டு. ஆனால் கேது நான்கில் அமர்வதால் அலைச்சலும் சிரமமும் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்யுங்க. ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. பொதுவாகவே ராகு கேது 3, 6, 9, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கும். அதே சமயம் 4, 8, 12 மற்றும் ஜென்மம் ஆகிய இடங்களில் அவ்வளவு சிறப்பான நன்மையை எதிர்பார்க்க முடியாது. அதில் ஒரு இடத்தில் 4ஆம் இடத்தில் கேது அமருகிறார். எனவே அதிக கவனத்துடன் இருங்க. ஆனால் அதே சமயம் மோட்சக்காரகரான கேது நான்கில் அமரக்கூடிய வேளையில் தொழில் வளம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பை ராகு ஏற்படுத்துவதால் இந்த தருணத்தில் நிரந்தர வருமானம் கிடைப்பதால் தொழில் ரீதியாக முன்னேற்றமும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் கிடைக்கும். எனவே செய்யும் செயல்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். திடீரென முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. சனியும் 2026 மார்ச்சில் இருந்துதான் லாபத்தில் அமரப்போகிறார். அதுவரை வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ராகுவுடன் தான் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சலுகைகள் உத்தியோகத்தில் நிறைவாக வந்து சேரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோக ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள் நிச்சயமாக மறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. லாபஸ்தானத்தை காட்டிலும் சனியுடன் இணைந்திருப்பதால் இந்த தருணம் என்பது ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்துவதற்கான முதன்மையான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. இந்த தருணத்துல இடம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குதல் போன்றவை அபரிவிதமாக தங்களுக்கு நிறைவாக கிடைக்குங்க. கல்வி ரீதியான பணிகளிலும் மேற்படிப்பு சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் நினைத்த காரியம் கனகச்சிதமாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சரியாக மே 11ஆம் தேதிக்கு பிறகு குருவும் ஜென்மராசியை விட்டு விலக போகிறார். எனவே மன நிம்மதி இந்த தருணத்தில் பிறக்கக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமான பல சுபகாரியங்கள் இல்லத்தில் சிறப்பாக கைகூடுங்க. நீங்கள் ஒன்று நினைத்து வேறொன்று நடந்த சூழல் நிலையில் நிச்சயமாக மாற்றத்தை காண்பதோடு பகைவர்களும் கூட இந்த தருணத்தில் நண்பர்களாக மாறக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது ராகு கேது பெயர்ச்சி. எனவே கூடுதல் கவனத்துடன் செயல்பட்டால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. அனைத்து வகையான பணிகளையும் திட்டமிட்டு செய்யக்கூடிய வாய்ப்பும் திடீரென மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. குறிப்பாக இதுவரை இல்லாத அளவிற்கு தொழில் புரட்சி என்று சொல்லக்கூடிய வகையில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பாராத அற்புதமான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் இந்த தருணத்தில் கிடைக்கும். பொருளாதார நிலை உயரக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்பை கொடுத்தாலும் அதிலும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திக்க முடியும். உத்தியோகம், தொழில் என பல்வேறு விஷயங்களில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஆர்டர்கள் சிறு முயற்சியிலே உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் இந்த தருணத்தில் ராகு கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கும் போது கேது சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கிறார். இந்த வேளையில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் உறுதியாக தீமைகளை காட்டிலும் சற்று கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. கேது பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் தடைகள் ஏற்படும் என்பதும் யதார்த்தமான உண்மை. எனவே அதற்காக முன்கூட்டியே எந்த பணியை மேற்கொண்டாலும் திட்டமிட்டு செய்தால் கேது பகவானால் ஏற்படக்கூடிய பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த தருணத்தில் உங்களுடைய கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் முயற்சிக்கு தடை ஏற்பட்டாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு பல வகையில உங்களுக்கு சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. தற்போது சின்ன சின்ன தடங்கல்களை சந்தித்து கைகூடாமல் போய்விட்டது என்று வருத்தப்படக்கூடிய சூழலில் அந்த விஷயம் நிறைவாக உங்களுக்கு கைகூடும் என்பதை கேது திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. தாய் வழி உறவு முறைகளில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதையும் திட்டவட்டமாக மோட்சக்காரகரான கேது எடுத்து காட்டுகிறார். அதே சமயம் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அரைகுறையாக பாதியில் நின்ற பல பணிகளை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று நினைத்த பல காரியங்களை சிக்கல் சிரமம் இல்லாமல் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தில் லாபத்திற்கு குறைவில்லாத வகையில் மிக சிறப்பாக ராகு பார்த்து கொள்கிறார். எனவே வருமானம் உச்சத்தை எட்டக்கூடிய யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. ரிஷபராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் ராகு கேது பயிற்சி துவங்கியவுடன் திருநாகேஸ்வரம் சென்று ராகு கேது பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் 18 ஆண்டுகளுக்கு பிறகு ராகு கேதுவின் பெயர்ச்சியால் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி ரிஷபராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.